கற்பூர காந்ததேகாய பிரம்மமூர்த்திதராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நிலையில கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்பதை மிக சந்தோஷமான விஷயமாக நான் கருதுகிறேன். காரணம், எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தா இருபத்தைந்தாவது வருஷத்துக்கு உண்டாகின ஒரு அற்புதமான கிரக சூழல் என்பது நமக்கு இப்போ நன்றாக இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான சிறப்புகள் நடக்கப் போகிறது என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய யோகங்கள், அவயோகங்கள், வரக்கூடிய அதிருஷ்டங்கள், அது போலவே ஏற்றங்கள், இறக்கங்கள் எல்லாம் நம்ம அலசி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு பார்க்கும்போது பொதுவான ஒரு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படி நம்ம பார்த்துக்கோ. டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது டிசம்பர் மாதத்துல நமக்கு பிரதான ஒரு ஆண்டு கிரகங்களாகிய சனி பகவான் வந்து பலமான இடத்துல வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். நாம் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். சனி பகவான் வந்து அடுத்து சனி பயிற்சி, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்கிறார். நமக்கு நன்மையை செய்யக்கூடிய நிலை. இந்த வக்கரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ வாழ்க்கையை ஆரம்பிக்கும் என்ற ஒரு கருத்தினை நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அது போல அவர் வந்து சதயத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். நமக்கு விசேஷமான யோகம் தரக்கூடிய நிலை. ஏன்னா காரணம் என்றால் அது வந்து ஒரு விசேஷமான ஒரு பலத்தை தரக்கூடியதாக, யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதுபோல குரு பகவானும் நமக்கு வந்து அவர் வக்கரத்தில் வந்து ரோஹிணி நட்சத்திர சஞ்சாரத்தில் இருக்கிறார். சந்திர பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சந்திர பகவான் நட்சத்திரம் வந்து குரு பகவானுக்கு எப்பவுமே ரொம்ப பிரியமானதாக இருக்கும். ஆக ரோஹிணியில வந்து அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை. குரு பகவான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்றது நன்றாக நமக்கு புரிகிறது. ஆக அடுத்து குரு பயிற்சி வரை அவர் அந்த இடத்துல இருப்பார். ஆக நமக்கு வந்து மே பதினஞ்சாம் தேதி அவர் மாற போறார். அவர் மிதுனத்துக்கு போறாரு. அப்போ நம்ம பார்க்கலாம். அதுவரை வந்து விசேஷமான நன்மை நமக்கு அவர் தரப்போகிறார். அடுத்து ராகு கேதுகள் ஆண்டு கிரகங்கள் ஒன்றை ஆண்டுக்கு நாம் எடுத்துக்கொண்டால் ராகு பகவான் வந்து நமக்கு உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சனி ராகு ஒப்பான ஒரு கிரகம். சனி போலவே கொடுப்பவன் இல்லை, அது போலவே ராகு போலவே ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் நமக்கு சிறப்பான நிலையில் இருக்கிறது. ஆக எதிர்பாராத தனயோகத்தை நமக்கு நிச்சயமாக தர காத்திருக்கிறது. அதே போல கேதன் எடுத்துக்கொண்டால் அவர் கூட சூரியனோட சாரத்தில் வந்திருக்கிறாரு. அவர் உத்திரத்தில் இருக்கிறாரு. சூரிய பகவான் நமக்கு ஒளிமயமான ஒரு அற்புதமான வாழ்க்கை தரக்கூடிய கிரகம். ஆக இந்த சூரிய சந்திர கிரகங்கள், அதாவது குரு பகவான் வந்து சந்திரத்தை சந்திர சாரத்தில் இருக்கிறது.
நமக்கு வந்து அது போலவே கேது பகவான் வந்து சூரியனோட சாரத்தில் வருது என்பது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக உயர்ந்த நிலைகள் அடையிறதுக்கு, ஆன்மீகத்தில் ஒரு மிகுந்த ஒரு கோவில் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான யோகம் என்பது நமக்கு டிசம்பர் மாதம் காட்டுகிறது. ஆக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பொலிவா நமக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு இப்படி இருக்கும், ஒவ்வொரு யோகத்திനും இப்படி கொடுக்கும், இந்த கிரக சஞ்சாரங்கள் எத்தகையான ஒரு சாதக நிலைகள் நமக்கு பாதக நிலைகள் உண்டாக்க போகிறது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக பார்க்கலாம். ஆக கிரகங்களுடைய ஆய்வு பார்க்கும்போது மிக சிறப்பான முறையில் நமக்கு வந்து சனி பகவான் வந்து கும்பத்தில் அமர்ந்து கொண்டு விசேஷமாக இருக்கிறார். ராகு பகவான் வந்து குரு வீட்டில் அமர்ந்து கொண்டு எதிர்பாராத தனலாபம் கொடுக்கறதுக்கு அவர் தயாரான நிலையில் இருக்கிறார். குரு வீட்டில் இருக்கும்போது ராகு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருன்றது உறுதியான உண்மை, உலகத்துக்கே அவரை கொடுக்குறாரு. ஸோ குரு பகவான் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு, இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய நன்மை அள்ளி தருகிறது. அதுபோல சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து மூலத்திரிகோண வீட்டில் வக்கரத்தில் இருக்கிறத அமைத்து தருகிறது. அதுபோல கேது வந்து நமக்கு புதனுடைய வீட்டில் இருந்து கொண்டு விசேஷமாக இருக்குது. இனி ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோக நிலைகள் எப்படி இருக்குதுன்றது நாம் ஒவ்வொன்றாக அலசி பார்ப்போம். ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக டிசம்பர் மாதம் அமையப்போகிறது. காரணம் என்றால் நவக்கிரகங்களின் அமைப்பு என்பது பன்னிரண்டு ராசிகளுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்துள்ளது. மாத தொடக்கத்திலே ராசிநாதனாகிய குரு பகவான் வந்து ஆறாம் பாவத்தில் நின்றிருக்கிறார். உங்களுக்கு ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் வந்து நமக்கு வந்து ராசிக்கு அஷ்டமத்துல வந்து நீச்சம் அடைந்திருக்கிறார். இது ஒரு வகையான நல்லது. அதாவது யோகாதிபதி அஷ்டமத்துல போய் வலுவிழக்கிறது என்பது நல்லது. ஸோ இது ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும் என்றது ஒரு கருத்து. ரெண்டு கூடிய சனி பகவான் தனாதிபதி, அதாவது தனுசு லக்னம் பொறுத்தவரை மிகப்பெரிய செல்வந்தர்களை உருக்கூடிய ஒரு உருவாக்கக்கூடிய ஒரு ராசியாக லக்னமாக தனுசு அமைந்திருக்கிறது என்றால் காரணம் வந்து தனாதிபதியாக சனி பகவான் வருகிறார். ஆக தனாதிபதி வலிமை வலிமையான பட்சத்துல முயற்சி ஸ்தானாதிபதி ஆகக்கூடிய ரெண்டு மூணு கூடியவனாக சனி பகவான் வர்றதுனால தனம் தர வேண்டிய பொறுப்பு என்பது சனி பகவான். சனி பகவான் தனம் என்றால் நமக்கு தெரியும், அதாவது சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்ற முறையில அவர் வந்து ஜென்ம ஜாதகத்துல பலமா உட்கார்ந்த பட்சத்துல சனி போலே கொடுப்பவன் இல்லை. இப்ப நீங்க திருபாய் அம்பானி அவர்களோட ஜாதகத்துல கூட தனுசு லக்னத்துல தனுசு ராசியில அவர் பிறந்திருக்கிறார். மிகுந்த ஒரு செல்வந்தராகக்கூடிய நிலை, அதாவது ஏழ்மையான நிலையிலிருந்து மிக சிறந்த நிலை கொண்டு போகக்கூடிய ஆற்றல் என்பது அந்த தனாதிபதி சனி பகவானுக்கு உண்டு. ஆக சனி பகவானுக்கு வந்து அவர் கொடுக்கக்கூடிய அளவு என்பதே அளவற்றது அல்லவையா. ஸோ அது ராஜயோகம் தரக்கூடிய நிலையில வந்து சனி பகவான் தனாதிபதி பலமா உட்கார்ந்த பட்சத்துல மிகப்பெரிய யோகம். பூர்வ புண்ணியாதிபதி, அதுக்கப்புறம் வந்து பாக்யாதிபதி, அதாவது பாக்யாதிபதி சூரியன் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமாக நமக்கு சொல்லப்படுகிறது. காரணம் என்றால் பாக்யாதிபதி சூரியன் எப்போ பாக்யாதிபதியாக வருகிறாரோ தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தந்தையாரே ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை உருவாக்கி வச்சிருவார். அதாவது இவங்க தனுசு ராசியில் பிறந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வராது. காரணம் என்றால் பாக்யாதிபதி சூரியனா இருக்கிறதுனால இவருடைய வளர்ச்சியிலே மிகப்பெரிய பங்கு வந்து தந்தையை எடுத்துக்குவார். அதனால தந்தையை உருவாக்குவார், அவருக்கு ஒரு யோக நிலையை உருவாக்குவார். அதுலேருந்து அவங்க டெவலப் ஆகக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஸோ அதனால தான் மிகுந்த ஒரு செல்வந்தர்களாக பெறக்கூடிய நிலை என்பது தனுசு லக்னத்தில் தனுசு ராசியில் ஏற்படுகிறது. காரணம், சூரிய பகவான் வலிமை இருந்த பட்சத்தில் ஒரு ராயல் லைஃப் கொடுக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அதாவது மிகப்பெரிய ஒரு யோகமாக நாம் அது கருதப்படுகிறோம். அது போலவே நமக்கு அதாவது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக தத்துவத்திலேயே இப்போ ராமகிருஷ்ணா மிஷன்ஸ் நிறு அதாவது நிறுவனத்துக்குண்ட மூல காரணமாக ஒரு ஞான அதாவது ஒரு மிகப்பெரிய ஒளியாக கருதப்படக்கூடிய விவேகானந்தர் கூட நமக்கு பிறந்த தனுசு லக்னமாக நம்ம கருது. ஏன்னா because it is a royal ஒரு லைஃப் கொடுக்கறதுக்கு உண்டாகின லக்னம் அது. ஆனால் இங்கே என்னென்ன சுபிக்ஷகாரக்கனாகி சுக்கிரன் வந்து நமக்கு வந்து பாவியா வருகிறான். அதனால சுகப்பட மாட்டாங்க. பாருங்க, தனுசு ராசியில் பிறந்தோம் நிறைய பேர் சுகப்பட மாட்டாங்க. மற்றவர்களுக்கு அதாவது ரொம்ப உபயோகப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக அந்த வகையில் நமக்கு ஏற்ப அதாவது ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களை தொழில் ஸ்தாபனங்களை பண்ணி உலக அளவிலேயே பேரும் புகழ் பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஆறுக்குடிய சுக்கிரன் வந்து சுபிக்ஷ சுபிக்ஷகாரக்கனாகிய சுக்கிரன் வந்து இங்கே வலுவை பெறதில்லை இந்த ராசி பொறுத்தவரை. அதனால்தான் சுகப்பட முடியாது ஜாதகன். ஆனால் மற்றவர்களை சுகப்பட வைப்பான் அப்படின்றது ஒரு கருத்து உண்டு. தொழில் ஸ்தானாதிபதி ஏழு பத்துக்குடிய புத பகவான் வந்து பாதக அதிபதியாக வர்றதுனால தொழிலையும் திருமணத்திலையும் பாதகத்தை ஏற்படுத்துவா. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு ஏழாம் வீடு மிதுனமாக வர்றதுனால நிறைய பேருக்கு வந்து கரெக்டான விதியமைப்பு வரல என்றால், சோல்மேட் கரெக்டாக வரல என்றால் ஒன்றுக்கு ரெண்டு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மூணாம் பாவத்தில் சனி பகவான் பலமாக உட்கார்ந்துருக்கிறாரு. ராகுவோட நட்சத்திரத்தில் சதயத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. நாலாம் பாவத்தில் ராகு கேந்திரத்தில் வந்து பாவிகளுக்கு வந்து அரசாளும் யோகத்தை தரும். நாலில் ராகு பகல பலமாக உட்கார்ந்துருக்கிறாரு. குரு பகவான் ஆறில் உட்கார்ந்துட்டு அவர் பத்தாம் வீட்டியை பார்க்கிறார், உங்களோட தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது எண்ணற்ற தொழில்கள் தேடுவார். அது உபயராசியாக இருக்கிறதுனால உள்நாட்டில் வெளிநாட்டில் ஏராளமான தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை உருவாக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வீட்டு பார்வை என்பது நமக்கு உத்தியோகத்தில் உயிர்வினை தரும், மேலதிகாரிகளை தொந்தரவு நீக்கும், மிகப்பெரிய பதவி வாய்ப்புகளை தேடி வரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள். நீண்ட நாட்டுகளாக உத்தியோக விஷயத்தில் நாம் எதுவும் ஒரு முயற்சி ஒரு வெற்றி பெறவில்லை, வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியது பத்தாம் வீட்டு பார்வை என்பது. ஆக இப்போ குரு வந்து நமக்கு சதகோட்டி நன்மைகளை தரக்கூடியவராக இருக்கிறதுனால தான் கோடி நன்மை உண்டு அவருடைய பார்வைக்கு. ஆனால் பத்தாம் வீட்டில் விளம்போது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, அப்புறம் வெளிநாட்டு ரீதியாக, கே கீர்த்தி புகழ் எல்லா வகையிலும் ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை. ஏன்னா பத்தாம் வீடு வலிமையாக இருக்க வேண்டும். அப்போ தான் தொழிலில் உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய முடியும். அது ஒரு யோகமானது. அது பர்டிகுலர்லி பர்டிகுலர்லி அது புதனோட வீடை வந்து வணிகத்தில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறதுக்கு இந்த புத பகவான் வந்து நமக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறார். கல்வி நிறுவனங்களோ அல்லது ட்ரேடு மார்க்கெட்டோ, ட்ரேடிங்ஸோ, ஆன்லைன் ட்ரேடிங்ஸு அல்லது மிகப்பெரிய வணிக வர்த்தகங்களை கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்ஸில் அல்லது கம்யூனிகேஷன் சார்ந்த தொழில்களில் மிகப்பெரிய உயர்வு நிலை அடைகிறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான நிலை வந்து புத பகவான் தருகிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு இந்த புத அதாவது இந்த சனி ராகுனுடைய பரிவர்த்தனை என்பது மிகப்பெரிய யோகத்தை நமக்கு அள்ளி தருகிறது. ஆக இந்த வகையில் நம்ம எதிர்பாராத பல நன்மைகள் எளிதாக தாராளமாக பெறலாம் என்றது உறுதியான உண்மை. ராசிக்கு ஏழரை விட்டதுக்கு ஒரு நமக்கு நிறைய காரியங்கள் வந்து கைக்கூடி வரல அப்படின்னு வேதனைப்படக்கூடியவர்களுக்கு பர்டிகுலர்லி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை அரசாளும் யோகத்தை பெறுவார்கள். மூலத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய யோகம். அது கேத்துனுடைய நட்சத்திரம். கேது மூணு நட்சத்திரத்தில் எங்கே பிறந்தாலும் சரி, அதாவது வந்து அஸ்வினியில் பிறந்தாலும் சரி, மகத்தில் பிறந்தாலும், அஸ்வினி கூட நமக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி தரலை என்றாலும் பரணி அதாவது மகம் மூலம் என்பது அரசாளும் யோகங்கள் நிச்சயமாக தரும். ஆக அவங்க எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில கொடிகட்டி பறப்பார்கள் என்றதில் மாற்று கருத்து இல்லை. அதே போல பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரம் பண்ணும்போது உங்களுக்கு சுக்கிரன் பாவியாக இருக்கிறதுனால ஆறு பதினொன்று கூடிய உணாகி இருக்கிறதுனால அவர் உச்சம் பெற்ற போதிலையும் அல்லது சுக்கிரனுடைய யோகங்களை பொறுத்தும், அதாவது வந்து ஐந்தாம் வீட்டில் அமர்வது என்பது, ஒன்பதாவது வீட்டில் அமர்வது என்பது மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள் அடைந்துவிடும். ஆக பாக்கியாதிபதி சுக்கிரன் சேர்ந்து மிகப்பெரிய மருத்துவமனைகளை கட்டி மிகப்பெரிய ஒரு அளவுக்கு வெற்றி அடையக்கூடிய நிலை என்பது தனுசு ராசி என்பவர்களுக்கு தருகிறது. அப்படின்றதாக பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி தரக்கூடியது. உத்தியோக விஷயத்துல உயர்விலே தொழிலில் ஏராளமான சம்பத்துகளை கொடுக்கக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பார்க்கும்போது சூரியனுடைய நட்சத்திரம். ஆக சூரிய பகவான் உங்களுக்கு பாக்கியாதிபதியாக வர்றதுனால தான் நிறைய பேர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஜோ அதாவது ஒளிமயமான எதிர்காலம் உருவாக்கப்படும். ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்ப காலத்தில் வந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு பிற்காலத்தில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே மிகப்பெரிய வெற்றி என்பது உறுதியாக தரும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. சூரியனோட நட்சத்திரத்தில் பாக்கியாதிபதி சூரியனை அமர்வதனால ஒளிமயமான கிரகங்கள், சூரியன் நட்சத்திரங்கள் எப்பவுமே கே கீர்த்தி புகழ் தியாகத்துக்கு உண்டாகிற நட்சத்திரங்களை அவை. ஸோ அந்த அதில் பிறந்தவர்கள் நிச்சயமான மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள், அதை மாற்று கருத்து இல்லை. ஆக மொத்தத்தில் தனுசு ராசியில் பிறந்த மூணு நட்சத்திரங்களுக்கு ஏற்றமான ஒரு காலமாக டிசம்பர் மாதம் நமக்கு வந்து அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமானமாக அமைந்து விடுகிறது. ஆக இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் மிகுந்த ஒரு யோகத்தை, தனாதிபதி மூணுல இருக்கிறதுனால நமக்கு வந்து முயற்சி மூலமாக மிகப்பெரிய வெற்றிகள் அடையக்கூடிய நிலை என்பது பஞ்சமாதிபதி அஷ்டமத்தில் நின்றதுனால, நீச்ச நிலை அடைந்ததுனால, யோகாதிபதி நமக்கு சரராசியில் இருக்கிறதுனால வெளிநாடுகள்லேருந்து நிறைய தொடர்புகள், வெளிநாட்டிலேருந்து நிறைய வருமானம் சம்பாதிக்கக்கூடிய நிலைகள். பாக்யாதிபதி சூரியன் வந்து மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு விரயத்தில் இருக்கிறதுனால புதனோடு சேர்ந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்கி மிகப்பெரிய நன்மைகளாக டிசம்பர் மாதம் மிக சாதகமான ஒரு உயிர்வினையை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைந்து விடுகிறது. தனுசு ராசி நண்பர்களுக்கு நன்றாக பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். சர்வேஜனா சுகினோ பவன், சுகி பவன்.